நண்பர்களே வணக்கம். மீன ராசிக்கு 2025 குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. மீன ராசிக்கு அதிபதியே குரு. அந்த மீன ராசிக்கு 10 குடையவனும் குரு. அப்போ இது வரைக்கும் மூணாம் இடத்துல இருந்தாங்க. மூணாம் இடத்துல ரிஷபத்தில் இருந்தாங்க. மீன ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்தாங்க. முயற்சி சாணம், எது எடுத்துமே முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி தான் வெற்றி அடைஞ்சிருக்கணும். ஈஸியாக வந்து நம்ம முடித்தோம் போனோம் வந்தோம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. மீன ராசியாக இருந்தாலும் சரி, மீன லக்கணமாக இருந்தாலும் சரி. ஏன் அப்படின்னா லக்னாதிபதியே மூணாம் இடத்துக்கு போனால் முயற்சி பண்ணுறாரு அல்லவா, வாழ்க்கையில் ஜெயிக்கணும், வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி தானே எடுத்துக்கிட்டு இருந்தார். இது வரைக்கும் மூணாம் இடத்துல இருந்தார். காலபுருஷனுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல இருந்தார். ரெண்டாம் இடங்கிறது தனம், குடும்பம், காசு சம்பாதிக்கிறதுலேயே ஒரு குறிக்கோள், எண்ணம், மனநிலை. குரு தான் பணத்துக்கு சொந்தக்காரர், பெரும் பணத்துக்கு சொந்தக்காரரே குரு தான். ஆனால் வந்து அந்த காசு சம்பாதிக்கிறது, காசு சேர்த்திக்கிறது, அந்த மாதிரி எண்ணத்தில் தான் வளர்ச்சி அடையிறது, ஒவ்வொரு ஸ்டெப்பும் எப்படி எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் மீன ராசி மீன லக்கணத்துக்கு அதிபதி குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்கும்போது. அப்போ அந்த மூணாம் இடத்துல இருந்தார்னு வச்சுக்க, மூணாம் இடத்துல இருக்கும்போது பார்வை என்ன பார்த்தாருங்க? ஏழாம் பார்வையை பார்த்தார். அந்த மூணாம் இடத்துல இருக்கும்போது ஏழாம் பார்வையை பார்த்தார். மீன ராசி மீன லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தை பார்த்தார். மனைவி மனைவி சார்ந்த சம்மந்தப்பட்டது எல்லாமே அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அவங்களும் வந்து மனைவி மனைவி சார்ந்த அவங்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். பொழுது வேறு தவறான சொல்கிறதுக்கெல்லாம் கருத்துக்கள் இல்லை. அதே நேரத்துக்கு அந்த மீன ராசி மீன லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல குரு பயிற்சியாகி குரு இருந்தார். அப்போ ஒன்பதாம் பார்வையை பார்ப்பார். அப்போ ஒன்பதாம் பார்வையை பார்க்கும்போது அந்த ராசிக்காரங்களுக்கு, மீன ராசிக்காரங்களுக்கு தகப்பன் தகப்பன் சார்ந்த உறவு சம்மந்தப்பட்டது எல்லாமே நல்லா இருந்துச்சு. அஞ்சாம் பார்வை ரிஷபத்தில் உட்காந்துட்டு அஞ்சாம் பார்வையை வந்து ஏழாம் பார்வையாக பார்த்தாரு. அப்போ ஏழாம் பார்வையை பார்க்கும்போதுமே எப்படின்னா, நான் மனைவி மனைவி சார்ந்த உறவு அவங்க சொல்கிற பேச்சை இந்த கணவர் கேட்டார், கேட்டு நடந்துக்கிட்டார். அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இது வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. அப்போ தகப்பு சார்ந்த உறவு சம்மந்தப்பட்டது கேட்டார், கேட்டு ஜெயிச்சார். ஏழாம் இடத்தை அஞ்சாம் பார்வையாக மூணாம் இடத்துலேருந்து பார்க்கும்போது மனைவி மனைவி சொன்ன கேள்வி, மனைவி என்ன தான் சொன்னாலும் சரி, அதுக்கு ஓகேம்மா ஓகேம்மா ஓகேம்மான்னு கேட்டு போகும்போது அவர் வாழ்க்கையில் ஜெயிச்சார். ஏன்னா ஏழாம் இடம் சொல்லும்போது அப்போ வந்து குரு பார்க்க பார்வைக்கு தான் இப்போ பலன். அப்போ ஏழாம் இடத்தை இந்த மீன லக்கண மீன ராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்தை அஞ்சாம் பார்வையாக குரு பார்த்தாரு. அப்போ குரு பார்க்கும்போது என்னென்னா அவங்களுக்கு ஒரு நன்மை. அப்போ மனைவி சொன்னது பூரா ஜெயிச்சுது, மனைவி சொன்னதெல்லாம் ஓகே, மனைவி தான் ஏன் தெய்வம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த மீன ராசி மீன லக்கணத்துக்காரங்களுக்கு உருவாயிடுச்சு. அந்த மாதிரி தான் ஒரு அமைப்பு வந்துச்சு. ரெண்டாவது வந்து ரிஷபத்துலேருந்து ஏழாம் பார்வையை பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தகப்ப சார்ந்த உறவு சம்மந்தப்பட்டது. உடம்பு சரியில்லாமல் இருந்தார் அவங்க அப்பா அம்மா சம்மா அப்பா. அதே இடத்துக்கு பார்த்திங்கன்னா அந்த அந்த குரு பார்வை வரும்போது மூணாம் இடத்துல குரு இருக்கும்போது அப்பா தெளிவாக இருந்தார், எனர்ஜியாக இருந்தார், நல்லா இருந்தார். அது சொல்கிறதே மகன் கேட்குற சூழ்நிலையில் வந்து அமைஞ்சிருந்துச்சு. ரெண்டாவது வந்து எப்படின்னா இப்போ அதே அந்த மூணாம் இடத்துல இருந்த குரு 11ஆம் இடத்தை பார்த்து, அப்போ 11ஆம் இடத்தை பார்க்கும்போது மீன லக்கணம் மீன ராசிக்கு குரு மூணாம் இடத்துல இருந்தார். மூணாம் இடத்துல இருந்து ஏழாம் பார்வையை பார்க்கும்போது மனைவி சொன்னது பூரா தெய்வ வாக்காக இருந்துச்சு. மனைவி தான் மெயின் நமக்கு, இனிமேல் மனைவி அடுத்து இல்லை அப்படின்னு நினச்சார். ஆனால் அதே நேரத்துக்கு ஒன்பதாம் இடத்தை பார்த்து, ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது தகப்பன் இருந்தாலும் நம்ம அப்பா தானே, நம்ம தெய்வம் தானே அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்கிறது பூரா நல்லா இருந்துச்சு, நல்லது நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த தெய்வ வாக்காவே மனைவி தகப்பன் சொன்ன தெய்வ வாக்காவே எடுத்தார். அப்போ எடுக்கும்போது வந்து அந்த மீன ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பார்த்தார். அப்போ 11ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது எப்படி பாருங்கள், மனைவி சொன்னதெல்லாம் மந்திரம், மனைவி சொன்னதெல்லாம் வெற்றியாச்சு, அப்பா சொன்னதெல்லாம் வெற்றியாச்சு. 11ஆம் இடத்தை பார்க்கும்போது அந்த 11ஆம் இடம் வந்து என்ன சொல்கிறது, உல்லாச கேளிக்கை சம்மந்தப்பட்டது, பணம் வரவு, பேங்க் அக்கௌண்ட்டு, பேங்க் சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்துருச்சா. அப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டார் அவர். அந்த மாதிரி இப்போ நாலாம் இடத்தை பார்க்குது. குரு மீன ராசி மீன லக்கணத்துக்கு நாலாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிட்டார். நாலாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆனால் இப்போ என்ன சொல்கிறாருங்க, நாலாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆயிட்டாரு. மீன ராசி மீன லக்கணத்துக்கு அதிபதி குரு பகவான், 10 குடையவனும் குரு பகவான் நாலாம் இடத்துக்கு போயிட்டார், மிதுனத்துக்கு போயிட்டார். அப்போ நாலாம் இடத்துக்கு போயிட்டு அஞ்சாம் பார்வை என்னென்னது, விருச்சிகத்தை பார்க்குறாரு, துலாமை பார்க்குறாரு. அஞ்சாம் பார்வையை துலாமை பார்க்குறாரு, எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ என்ன சொல்லுது, அந்த மீனத்துக்கு வந்து எட்டாம் இடத்தை குரு பார்க்குறார். எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடாது, ஆயில் சாணத்தை பார்க்குறார். அந்த ஆயில் சாணத்துக்கு பயம் வந்தாலும் பங்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். அதே நேரத்துக்கு வந்து மீன ராசி மீன லக்கண அதிபதி குரு பகவான் நாலாம் இடத்துக்கு மிதுனத்துக்கு போய் ஏழாம் பார்வையை பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தன்னுடைய இடமும் பத்தாம் இடம் தான். அப்போ குருவுக்கு பத்தாம் இடமும் சொந்த இடம் தான். அப்போ அந்த அந்த ஏழாம் இடம், அதாவது வந்து மீன ராசி மீன லக்கணத்துக்கு பத்தாம் இடம் சொந்த இடம் தான். அதை பார்க்கும்போது தொழில் சம்மந்தப்பட்டது எல்லாமே நல்லா இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை சொல்லுது. ரெண்டாவது வந்து எப்படின்னா, அந்த அந்த ஏழாம் இடத்துலேருந்து குரு பார்வை எப்படின்னா 12ஆம் இடத்தையும் பார்க்குங்க. 12ஆம் இடத்தை பார்க்கும்போது விரய செலவு, தேவையில்லாத விரயமானது, தேவையில்லாத பிரச்சனை சிக்கல் ஓடிட்டு இருந்தது எல்லாமே கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி 2025 குரு பெயர்ச்சி நன்மையை அளிக்கும். மூணாம் இடத்துல இருந்தபோதே மூணாம் இடத்துல குரு பகவான் மீனத்துக்கு மூணாம் இடத்துல குரு பயிற்சி ஆகி போனப்பவே மனைவி சொல்லே மந்திரம், மனைவி சொன்னது பூரா ஓகே, அப்பா சொன்னது பூரா ஓகே. ரெண்டாவது வந்து 11ஆம் இடம், அவங்க சொன்ன அளவுக்கு பார்த்திங்கன்னா இடம் பொருள் வாங்கணும், பொண்ணு பொருள் சேர்த்தணும், நகை சேர்த்தணும், எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்போ மனைவியும் அம்மா அப்பா சொன்னது பூரா நல்லா வெற்றி அடைஞ்சது. இப்போ என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ பாருங்கள், மீன ராசி மீன லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல மிதுனத்துக்கு போய் அஞ்சாம் இடத்தை அஞ்சாம் பார்வையை எட்டாம் இடத்தை பார்க்கும்போது ஆயில் பலன், ஆயில் நல்லாயிருக்கும், அதில் எந்த தவறும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதே ஏழாம் பார்வையை பத்தாம் இடத்தை பார்க்க தொழில் கொஞ்சம் மூவ்மெண்ட் ஆகும், நல்ல ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு அந்த குருப்பெயர்ச்சி ஆனதுக்கு மீன ராசி மீன லக்கணத்துக்கு நல்லது நடக்கும். 12ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, ஒன்றும் பயப்பட வேணாம். 12ஆம் இடத்தை குரு பார்க்குறதுனால ஒன்றும் நீங்கள் பயந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா 12ஆம் இடங்கிறது விரயசனம், அயன சயன போகம், நிம்மதியான தூக்கம் இருக்குதா, நிம்மதியாக இருக்கிறோமா அப்படிங்கிறது தான் 12ஆம் இடம் தான். அப்போ 12ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது நிம்மதியாக இருக்கும், ஹார்டாக இருக்காது. வெளியூர் வெளியில் பயணம் போயிட்டு வந்து வருமானம் சம்பாரித்தாலும் உள்ளூரில் இருந்தாலுமே அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அமைப்பு மீன ராசி மீன லக்கணத்துக்கு கிடைக்குது. இனிமேல் வந்து வந்து இந்த கார் வண்டி வாங்கினதெல்லாம் கொஞ்சம் நாலாம் இடத்துல வந்து குரு இருக்கும்போது கார் வண்டி வாங்கினதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்க. அந்த நாலாம் இடத்துல எந்த நட்சத்திரத்தில் போகிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க அந்த சாதகருக்கு பலன் அமையும். அதுக்காக வந்து நம்ம அந்த கார் வண்டி வீடு தாய் வண்டி வாகனமெல்லாம் அது எப்படி என்ன அம்மாவை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மற்ற எல்லாத்தையுமே கொஞ்சம் கவனமாக பார்த்து மீன லக்கணம் மீன ராசி அதிபர்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கிறது நல்லது தான். நாலாம் இடங்கிறத தாய் வண்டி வாகனம் வீடு மனை இதெல்லாம் வாங்க. தாய்க்கு உடம்பு நல்லாயிருக்கும். ஒரு காரு வாங்கலாம், வீட்டு மனை வாங்கலாம், வீடு கட்டின வீடே வாங்கலாம். ஏன்னா அதை வந்து இந்த 12ஆம் இடத்த கும்பத்தை குரு பகவான் பார்க்குறாரு. சனி வீட்டை பார்க்கும்போது பழைய வீடு வாங்கி நீங்கள் அதை ஆல்ட்ரஸ் பண்ணி வைக்கலாம். இதெல்லாம் ஒரு நிறைய அமைப்பு இருக்குது. மீனராசி மீன லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல இருக்கும்போது சிறப்பு குரு, நாலாம் இடத்துக்கு போகும்போது சிறப்பு. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.